நவராத்திரியின் ஆறாம் நாளில் நாம் காத்தாயினி தேவியை வழிபடுகிறோம். அவளின் அருளால் தைரியமும் நீதியும் அநியாயத்தை காப்பாற்றும் வலிமையும் கிடைக்கட்டும். இன்றைய கதையை ஆரம்பிப்போமா? இது உங்கள் Beyond the Epic channel. இங்கு நம் கலாச்சாரமும் நம்பிக்கைகளும் கலந்த கதைகள் உயிர் பெற்று வருகின்றன. அக்காலத்தில் காத்தாயனர் என்ற ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அதற்காக அவர் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரிடமும் மனமாற பிரார்த்தனை பண்ணினார். கடவுள் அவரை ஆசீர்வதிச்சாங்க, ஒரு நாள் உங்களுக்கு ஒரு தெய்வீக குழந்தை பிறக்கும் என்று. அதே சமயம் மகிஷாசுரன் என்ற அசுரன் ரொம்ப வலிமையானவனாக வளர்ந்தான். அவன் சக்தியால தேவர்களுக்கே பயம் வந்துவிட்டது. எல்லா தேவர்களும் மூவரிடம் சென்று உதவி கேட்டார்கள். அப்போ சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரின் சக்தியை சேர்த்து அந்த ஒளியிலிருந்து ஆயிரம் சூரியன்கள் பிரகாசிக்கிற மாதிரி ஒரு பெண் உருவம் தோன்றினார். அதுதான் காத்தாயினி அம்மன். போருக்கு போறதுக்கு முன்னாடி ஆயுதங்கள் வேண்டுமல்லவா? எல்லா தேவர்களும் அவளுக்கு ஆயுதங்கள் கொடுத்தாங்க. சிவன் திரிசூலம், விஷ்ணு சுதர்சன சக்கரம், பிரம்மா கமண்டலம் ஜபமாலை, வருணன் சங்கு, அக்னி சக்தி ஆயுதம், சூரியன் அம்புகள், வாயு வில்லு, இந்திரன் வஜ்ராயுதம், குபேரன் கேதாரம், காலன் வாள் கேடயம், விஸ்வகர்மன் பரசு. இவ்வாறு தாய் காத்தாயினிக்கு அனைத்து ஆயுதங்களும் கொடுத்து வழியனுப்பி வைத்தார்கள். அந்த அனைத்து ஆயுதங்களோடும் அம்மன் சிங்கத்தில் ஏறி போருக்கு புறப்பட்டார். மகிஷாசுரன் பல வடிவம் மாறினார். எருமை, சிங்கம், யானை. ஆனா அம்மனின் சக்திக்கு எதிரே அவனால் நிற்க முடியல. கடைசியில எருமை வடிவத்தில் இருந்த போது காத்தாயினி அம்மன் அவன் தலையை துண்டித்து அவனை வதம் செய்தார். அதனால் தான் அவளை Mahishasura Mardini என்று அழைக்கிறோம். காத்தாயினி அம்மன் எவ்வாறு நமக்கு காட்சியளிக்கிறார்? ஒரு கையில வாள், இன்னொரு கையில தாமரை, ஒரு கையால பக்தர்களுக்கு ஆசீர்வாதம், இன்னொரு கையால அனைவருக்கும் பாதுகாப்பு. அவள் வீரமும் தைரியமும் பாதுகாப்பும் கொடுக்கும் தாயாக இருக்கிறார்.
காத்தாயினி அம்மன் நமக்கு சொல்லும் பாடம் என்ன? தீமை, அகந்தை அதிகமா வந்தா அதை காப்பாற்ற தெய்வீக சக்தி எப்போதும் வரும். உண்மையோடு தைரியத்தோடு நம் வாழ்க்கை சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். இதுதான் நவராத்திரியின் ஆறாம் நாள் காத்தாயினி தேவியின் கதை. நாளை ஏழாவது நாள் பயத்தையும் அறியாமையையும் அளிக்கும் வீரமான தாய் காலாத்திரி கதையை கேட்போம். இன்னும் இப்படிப்பட்ட கதைகளை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Beyond the Epic சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.